பால மோகனின் தமிழில் பகவத்கீதை. மின் புத்தக வடிவம் பாஸ்கரா. சாங்க்ய யோகம் அத்தியாயம் 2. இரண்டு பகுதிகளில் இது முதல் பகுதி. மீண்டும் சஞ்சயன் திருதராஷ்டிரரிடம் கூறுவது, அர்ச்சுனா, தகாத சமயத்தில் இந்த சோகம் எந்த காரணத்தினால் உன்னை வந்தடைந்தது? உனக்கு புகழையும் சுவர்க்கத்தையும் அளிக்காதது. அர்ஜுனா, அலியின் தன்மையை அடையாது உனக்கு பொருத்தமானதன்று. எனவே இந்த உள்ளத்தளர்ச்சியை தவிர்த்துவிட்டு போருக்கு எழுந்து நில். அப்போது அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் வினவியது, நான் போர்க்களத்தில் எவ்வாறு பாட்டனார் பீஷ்மரையும் ஆசாரியார் துரோணரையும் எதிர்த்துப் போரிடுவேன்? அவர்கள் இருவரும் நான் பூஜிக்கத்தக்கவர்கள். மேன்மை பொருந்திய ஆசாரியர்களை கொல்வதை விட பிச்சை எடுப்பதால் கிடைக்கும் உணவு உண்பது கூட மேன்மை தரும். ஆதலால் ஆசாரியர்களை கொன்றதால் கிடைக்கும் இரத்தம் கலந்த செல்வம் இடர்களைத் தரும். வஸ்துக்களின் போகங்களைத்தான் அனுபவிக்க வேண்டியதிருக்கும். போரிடுவதா வேண்டாமா? எது சிறந்தது? போரில் நாம் அவர்களை வெற்றி கொள்வோமா? அல்லது நம்மை அவர்கள் வென்றிடுவார்களா என்பதனையும் நாம் அறியோம். போரில் எவரைக் கொன்று நாம் வாழ விரும்பவில்லையோ நம்மவர்களான திருதராஷ்டிர குமாரர்களே நம்மை எதிர்த்து நிற்கிறார்கள். தர்மப்படி குழம்பிய மனதுடைய நான் உங்களிடம் கேட்பதென்னவென்றால், எந்த சாதனை உறுதியாக மேன்மை அடையக்கூடுமோ தங்களை சரணடைந்த எனக்கு அறிவுரை கூறுங்கள். இந்த பூவுலகில் தானியம் விளையும் சாம்ராஜ்யத்தையும் தேவர்களுக்கு அதிபதியாக இருப்பதைக் காட்டிலும் என்னுடைய புலன்களை வாட வைக்கிற சோகத்தை போக்கடிக்கக்கூடிய தீர்வு என்ன உள்ளதோ அதை நான் காணவில்லை என்பதை பரமாத்மாவிடம் கூறிவிட்டு மௌனமாகிவிட்டார். கிருஷ்ண பரமாத்மாவும் தேரை இரண்டு படைகளுக்கும் இடையில் அர்ஜுனனின் ரதத்தை நிறுத்திவிட்டு கூறியது, அர்ஜுனா, நீ துக்கப்படாத மனிதரின் பொருட்டு வருந்துகிறாய். பண்டிதர்கள் போல் பேசுகிறாய். பண்டிதர்கள் உயிர் போனவர்களுக்காகவும் உயிர் போகின்றவர்களுக்காகவும் பண்டிதர்கள் வருந்துவதில்லை. நான் எப்பொழுதும் இருந்ததில்லை, நீயும் இருந்ததில்லை. இனிமேலும் நாம் அனைவரும் இருக்கப் போவதில்லை என்பதில்லை. நாம் அனைவரும் இருக்கப் போவதில்லை என்பது இல்லை. எப்படி ஜீவாத்மாவுக்கு இந்த உடலில் இளமையும் வாலிப பருவமும் முதுமையும் வருகின்றனவோ அப்படியே வேறு உடலும் வந்து சேர்கிறது. தட்ப வெப்பம் மற்றும் சுகதுக்கங்களை கொடுக்கக்கூடிய புலன்களும் போக விஷயங்கள் சேர்க்கைகள் உண்டாகி அழியக்கூடியவை, அனித்தியமானவை. எனவே நீ அறிந்து கொள். சுகதுக்கங்களை சமமாக ஏற்கின்ற புலன்களின் போகங்களை கலங்க வைப்பதில்லையோ அவனே புருஷர்களில் சிறந்தவன். அவனே மோட்சத்திற்கு தகுதி பெறுகிறான். உண்மையாக உள்ளதற்கு இல்லாமை என்பதும் இல்லை, இல்லாததற்கு இருப்பது என்பதும் இல்லை.
எதனால் காணப்படும் பொருட்கள் அனைத்தும் வியாபிக்கப்பட்டுள்ளதோ அந்த அழிவற்ற பொருட்களுக்கு அழிவை உண்டாவதற்கு எவரும் ஆற்றல் பெற்றவரல்லர். அழிவற்ற விளக்க முடியாத ஜீவாத்மாவினுடைய இந்த அனைத்து உடல்களும் அழியக்கூடியவை. எனவே அர்ஜுனா, போர் புரிவாயாக. எவன் இந்த ஆத்மாவை கொல்பவனாக நினைக்கிறாரோ, எவன் இந்த ஆத்மாவை கொல்லப்பட்டனவாக நினைக்கிறாரோ, இந்த இருவருமே உண்மையை அறியாதவர்கள். எனவே இந்த ஆத்மா உண்மையில் யாரையும் கொல்வதுமில்லை, கொல்லப்படுவதுமில்லை. ஆத்மா ஒருபோதும் பிறப்பதுமில்லை, இறப்பதுமில்லை. இந்த ஆத்மா பிறப்பற்றவன், நித்தியமானவன், மாறுதலற்றவன், எக்காலத்திலும் உள்ளவர் என்று அறிகிறானோ அவன் யாரையும் கொல்ல நினைப்பதுமில்லை. எப்படி மனிதன் நைந்து போன பழைய துணியை நீக்கிவிட்டு வேறு புது துணிகளை எடுத்துக் கொள்கிறாரோ அவ்வாறே ஜீவாத்மா நைந்து போன பழைய உடல்களை விட்டு வேறு புதிய உடல்களை அடைகிறான். இந்த ஆத்மாவை ஆயுதங்கள் வெட்டுவதுமில்லை, இவனை அந்த நெருப்பும் எரிப்பதுமில்லை, தண்ணீரிலும் நனைக்கப்படுவதுமில்லை, உலர வைக்கப்படுவதுமில்லை. இந்த ஆத்மா வெட்டுப்பட முடியாதவன். இந்த ஆத்மா நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், இயக்கமற்றவன், ஸ்திரமாக இருப்பவர், சாசுவதமானவர். இந்த ஆத்மா புறங்களுக்கு புலப்படாதவர், மனதால் சிந்திக்க முடியாதவர், மாறுதல் இல்லாதவர். இந்த ஆத்மாவை அறிந்து கொண்டு வருத்தப்படுவது சாத்தியமல்ல. இந்த ஆத்மா எப்போதும் பிறந்து கொண்டே இருப்பவர். ஏனெனில் இதன்படி பிறந்தவர்களுக்கு இறப்பு நிச்சயமானது, இறந்தவருக்கு பிறப்பு நிச்சயமானது. ஆகவே தவிர்ப்பதற்கான உபாயமே இல்லாத இந்த விஷயத்தில் நீ துயரப்படுவது தக்கதன்று. எல்லா உயிரினங்களும் பிறப்பதற்கு முன் தென்படாதவனாக இருந்தன. மேலும் இறப்பிற்குப் பின்னர் தென்படாமலேயே போகக்கூடியது. நடுவில் மட்டும் தென்படுகின்றன. இந்நிலையில் நீ ஏன் வருத்தப்பட வேண்டும்? ஆத்மாவானது எல்லோருடைய உடலிலும் எப்போதும் கொல்லப்பட முடியாது. எனவே எல்லா உயிரினங்களுக்காகவும் நீ வருந்துவது தகுந்ததன்று. அவ்வாறே நீ தர்மம் என்று நினைத்தாலும் பயப்படக்கூடாது. ஏனெனில் நீ சத்திரியன். சத்திரியனுக்கு தர்ம சம்பந்தப்பட்ட போரைக் காட்டிலும் வேறு எதுவும் சத்திரியனுக்கு மேன்மை தரும் கடமை கிடையாது. தானாகவே உருவாக்குவதும் திறந்து வைக்கப்பட்டுள்ளதான சுவர்க்க வாசல் வடிவான இத்தகைய யுத்தத்தை பாக்கியமுள்ள சத்திரியர்கள்தான் அடைகிறார்கள். இந்த யுத்தத்தை நீ செய்யவில்லை என்றால் அப்போது நீ தர்மத்தையும் புகழையும் இழந்து பாவத்தை அடைவாய். அனைவரும் உன்னை நீண்ட காலம் இகழ்ச்சியாக பேசுவார்கள். கௌரவம் உள்ளவரும் இகழ்ச்சியாக பேசுவார்கள். கௌரவம் உள்ளவருக்கு இகழ்ச்சி மரணத்தைக் காட்டிலும் அதிகமான துன்பத்தை தரக்கூடியது.
எவருடைய பார்வையில் நீ முன்னர் மிகவும் பெருமை பெற்றவனாக இருந்துவிட்டு இப்பொழுது தாழ்வை அடைவாயோ அந்த பயத்தினால் நீ யுத்தத்திலிருந்து பின் வாங்கிவிட்டதாக நினைப்பார்கள். உன்னுடைய எதிரிகள் உன் திறமையை சிந்தித்து பலவிதமான கூறத்தாகாத வார்த்தைகளை கூறுவார்கள். இதைவிட அதிக துயரம் தரக்கூடியது வேறு எதுவாக இருக்கும்? போரில் நீ கொல்லப்பட்டாலோ சுவர்க்கத்தை அடைவாய், வெற்றி பெற்றாலோ புவியை அடைவாய். ஆதலால் அர்ஜுனா, நீ யுத்தத்தின் பொருட்டு உறுதியாக நிச்சயித்துக் கொண்டு எழுந்திரு. வெற்றி தோல்விகளையும் லாப நஷ்டங்களையும் சமமாக கருதி அதற்குப் பின் யுத்தத்திற்கு தயாராவாயாக. எனவே நீ யுத்தம் செய்தால் பாவத்தை அடைய மாட்டாய். இந்த புத்திமதி உனக்கு ஞான யோகத்தின் வாயிலாக கூறப்பட்டது. இனி கர்ம யோகத்தின் வாயிலான புத்தியோடு கூடியவராக ஆகி கர்மபந்தத்தை முழுமையாக விலக்கி விடுவாய். அதை முழுவதும் அழித்துவிடு. இந்த கர்ம யோகத்தின் ஆரம்பத்தில் விதை அழிவது என்பது இல்லை. அத்துடன் நேரெதிரான விளைவுகளும் இல்லை. கர்ம யோகம் என்கிற தர்மத்தில் பிறப்பு இறப்பு என்கிற பந்தத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறது. பகவான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையே நடந்த உரையாடலில் சாங்க்ய யோகம் 2ஆம் அத்தியாயம் பகுதி 2 இல் தொடரும்.